கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் பணம் வராதவங்க ஆன்லைன் மூலமாக அப்பீல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்படி ஆன்லைன் மூலமாக மேல்முறையீடு பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதற்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் பணம் வரல அப்படின்னா நீங்கள் அப்பீல் பண்ணலாங்க. எப்படி பண்ணலாம் அப்படின்னா kmut.tnej.org/kmutgrievance இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. லிங்கை டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துறேன். குறைத்தீர்வு இதில் யார் அப்பீல் பண்ணலாம் அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக அப்ளை பண்ணாங்க பாருங்க கேம்ப் 2ல, அவங்களுக்கு பணம் வரல அப்படின்னா நீங்கள் மட்டும் அப்பீல் பண்ணலாங்க. ஸோ அப்பீல் பண்ணுறதுக்கு முதல்ல விண்ணப்பதாரர் பெயர், உங்கள் பெயரை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குடும்பத் தலைவர் பெயர் கொடுக்க தேவையில்ல, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. Next mobile number. So அந்த ஸ்கீமில் அப்ளை பண்ண சொல்ல கொடுத்த மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிட்டு உங்கள் குடும்ப அட்டை எண் கேட்டிருக்காங்க, ration card number, PHH NPH அதை என்ட்ரு பண்ண தேவையில்ல, நம்பர்ஸை மட்டும் கொடுத்துட்டு கெட் OTP click பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு OTP வருங்க. அந்த OTP நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க வெரிஃபை OTPன்னு, அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வெரிஃபை ஆகிடும். அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா குறைத்தீர்வு வகை, இதில் மொத்தமாக 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல்ல உரிமை தொகை பெற விண்ணப்பித்தேன், ஆனால் உரிமை தொகை வரப்பெறவில்லை. நான் வந்து இந்த கேம்ப்ல வந்து மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணேன், பட் எனக்கு அமௌண்ட் வரல அப்படின்றவங்க மொதல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் அப்பீல் பண்ணலாம். ரெண்டாவது வந்து பாருங்க, குறுஞ்செய்தி வரப்பெற்றது ஆனால் உரிமை தொகை வரப்பெறவில்லை. ஸோ எனக்கு வந்து பார்த்தா இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க மகளிர் உரிமை தொகை அப்படின்னு மெசேஜ் வந்துச்சு, பட் பணம் வரல அப்படின்றவங்க செகண்ட் ஆப்ஷனும், அதேமாதிரி 1 ரூபாய் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு SMS வந்துச்சு, பட் 1000 ரூபாய் வரல அப்படின்றவங்களும் செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி அப்பீல் பண்ணலாம். மூணாவதாக பிற காரணங்கள், வேற காரணம் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா மூணாவதாக நான் கூட கிளிக் பண்ணலாம். ஸோ மூணுத்துல ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன், மொதல் ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு குறிப்பு, அதுக்கான காரணத்தை ப்ரீஃபாக கொடுங்க. நான் அந்த மாதிரி கேம்பில் அப்ளை பண்ணேன், எனக்கு எந்த ஸ்டேட்டஸும் தெரியல, எனக்கு பணம் வந்துச்சா இல்லையான்னு தெரியல அப்படின்றவங்க அந்த மாதிரி குறிப்பு 500 வார்த்தைக்கு மிகாமல கொடுத்துட்டு சூஸ் ஃபைல் டாக்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் வந்து கேட்டிருக்காங்க. டாக்குமெண்ட்ஸ் நம்ம அப்லோட் பண்ணாலும் பண்ணலாம், பண்ணாட்டாலும் விட்டுருங்க. என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணலாம்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்பீலுக்கான ஃபார்ம் இருக்குங்க. இந்த ஃபார்மை அப்படியே ஃபில் பண்ணி இந்த டாக்குமெண்ட்ஸ் பேஜில் போயிட்டு அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அப்பீல் சப்மிட் ஆகிட்டு கிரீவன்ஸ் நம்பர் வந்துடும். அந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை திரும்ப வெரிஃபிகேஷன் பண்ணி தகுதி இருக்கா அப்படின்னா உங்களுக்கு 1000 ரூபாய் வந்து வழங்குவாங்க. இப்போதைக்கு இந்த மகளிர் உரிமை தொகை அமௌண்ட் வராதவங்க அப்பீல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அப்பீல் பண்ணிக்கோங்க. பட் என்ன காரணத்துக்காக வரல அப்படின்றதுக்கான ஸ்டேட்டஸ் இன்னும் தெரிவிக்காம இருக்காங்க. மேபி அதுக்கு ஆப்ஷன் வரும்போது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். இப்போதைக்கு இந்த மாதிரி தான் நீங்கள் ஆன்லைன் மூலமாக மேல் முறையீடு பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.